இந்த வயசுல சம்பாதிக்கணும், இந்த வயசுல கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த வயசுல குழந்தைய பெத்துக்கணும், அடுத்தது ஹாயா கதை பேசிக்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு வரணும், இன்னும் அப்புறம் கடைசி காலத்துல எப்ப சாவு வருமோன்னு வெயிட் பண்ணது. இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டப்போட இருக்கிறவங்கள என்ன செய்ய முடியும்? அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு, எப்படி எல்லாமோ வாழ்ந்தாச்சு, இனிமே என்ன இருக்கு? அந்த மாதிரி சொல்லி பெருமூச்சு விடுறவங்களை ஒரு போதும் அந்த பேச்சை நம்ம கேட்கவே கூடாது. நம்முடைய கடைசி மூச்சு வரைக்கும் நாம செய்யறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அடுத்தது, தெரிஞ்சவங்க கொஞ்ச நாள் பொறுத்து பார்த்தாங்கன்னா, ஐயோ என்னம்மா இருந்த இப்படி இழைச்சு போயிட்டியே அப்படின்னு கேட்பாங்க. இல்லையேம்மா நான் அப்படித்தானே இருக்கேன் அப்படின்னு சொன்னா போறோம். இல்ல இல்ல உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்ன, எப்படி தளதளன்னு இருந்த, உங்க அம்மா இருந்தா இப்படி நீ இருப்பியா, உங்க அம்மா உன்னை இப்படி விட்டுருப்பாங்களா அப்படின்னு ரொம்ப பாசமா கேட்பாங்க. அங்கேதான் தகராறே ஆரம்பிக்கும். ஏன்னாக்கா அவங்க பாசமா கேட்டுட்டாங்களேன்னு நம்ம மனசு உடனே ஏங்கும். நம்ம கவனிக்கிறதுக்கு யாருமே இல்லை, நாம நம்ம வந்து அவங்க சொல்ற மாதிரி கவனிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தளதளன்னு ஆகணும் அப்படின்னு நினைப்போம். அது நமக்கு தேவையில்லாத வேலை.